கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே மட்டுமாய் நம்மை தாங்கி வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நீதிமொழி ஒன்று ஏழு. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தை அசட்டை பண்ணுகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படுற அநேக இடங்களிலே இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பிரசங்கியான சாலமோன் அதிகமான ஞானத்தை பெற்றுக்கொண்டவன். இங்கே வாசிக்கிறோம், அவனுக்கு என்ன வேண்டும் என்று ஆண்டவர் கேட்டார். பாருங்க, அவன் வந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் பாருங்க அவனை ஆசீர்வதித்து அவனை மேன்மைப்படுத்தி அவனுக்கு என்ன கொடுக்கலாம், என்ன கேட்ட அவனுக்கு கேட்டது கொடுக்கணும்னு சொல்லி யோசனை பண்ணி கொண்டிருக்கும் போது கர்த்தர் தரிசனமாகி அவன்கிட்ட கேட்கும்போது அவன் கேட்ட பொருள் உலகத்துல யாருமே கேட்காது. நீ நாம கேட்டால் கூட வித்தியாசமாக கேட்போம். அது வேணும், இது வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், நல்ல வீடு பங்களா வேணும், அது வேணும், என்னெல்லாமோ கேட்போம். ஆனா இங்கே அவன் என்ன கேட்டான்? எனக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்டான். உம்முடைய ஜனங்களை நியாயம் விசாரிப்பதற்கு, ஜனங்களுக்கு நியாயத்தை கரெக்டாக செய்யணும்னா உம்முடைய ஞானம் வேணும். இன்னைக்கு நமக்கு ஞானம் நிறைய இருக்குது, உலக ஞானம் தான் இருக்குது. அதை பற்றி இதை பற்றி நிறைய படிக்கிறோம். மனுஷனை பற்றி மனுஷன் படிக்கிறான், டாக்டர் இன்ஜினியர்னு நிறைய படிப்பு, நிறைய ஞானங்கள் இருக்குது. ஆனால் இங்கே சொல்லப்பட்ட ஞானம் அதுவல்ல, அறிந்து கொள்வதல்ல. சோதரம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தினாலும். ஒரு மனுஷன் ஞானவானாய் மாறணும், புத்திமானாய் மாறணும்னா அவனுக்கு வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தருக்கு பயப்படும் பயம். கர்த்தருக்கு பயப்படுறவர்கள் தான் ஞானவான்கள் என்று சொல்லப்பட்டு. அப்போ இந்த சாலமோன் அப்படித்தான் பயந்திருந்தபடினாலே, கர்த்தர் சொன்னபடி எல்லாம் செய்தபடினாலே, ஆலயத்தை கட்டி முடித்தபடினாலே கர்த்தர் கேட்டார், உனக்கு என்ன வேணும் என்று கேட்ட பொழுது அவன் விரும்பி கேட்டது ஒண்ணு. அப்ப அவன் சொன்னாரு, நீ சொத்தையும் செல்வத்தையும் சம்பத்தையும் கேட்காம ஞானத்தை கேட்டபடினாலே நான் உனக்கு அதையும் சேர்த்து கொடுப்பேன் என்று சொல்லி, உலகத்திலேயே அப்படி ஒரு ராஜா தோன்றினதும் இல்லை, தோன்ற போவதும் இல்லை, அவ்வளோ பெரிய ஒரு பணக்காரன் இருந்ததும் இல்லை, இருக்க போவதும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானத்தை கொடுத்தார். சோதரம், படித்து கற்று வருகிற ஞானம் அல்ல இது. நாங்க சொல்ற ஞானம், கர்த்தர் கொடுக்கிற ஞானம். அது படி இந்த ஸ்கூல்ல போய் படிச்சு டிகிரி வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி வர ஞானம் கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு மூளையோட நின்று போயிடும். சோதனம் அது கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணி நீங்கள் உள்ள வச்சிருப்போம், அவ்வளோதான், அது வேஸ்ட்டு. ஆனால் அதே சமயத்தில் தேவன் கொடுக்கிற ஞானம் ஜனங்களை எப்படி நடத்தணும், ஜனங்கள்கிட்ட எப்படி பேசணும், அதை எப்படி அபியாசப்படுத்தணுங்கிறது தான். அதை பெற்றுக்கொள்ளணும்னா இந்த நாட்களில் அருமையானவர்களே, இந்த சாலமோன் போல நாம ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு பிள்ளைகளெல்லாம் வளர்த்து ஸ்கூலில் சேர்த்து நீ போயிட்டு இருக்கிறாங்க, நீ படித்து முடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ மார்க் எடுத்துட்டாங்க, அவ்வளோ மார்க் எடுத்துட்டாங்க, நல்ல இன்னைக்கு பேரும் புகழுமாக அநேகர் பெருமையாக பேசி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை படிக்க காரணம் அவர்தான், என் ம டீச்சர் அந்த மாதிரி செய்தாங்க, நல்லது, சந்தோஷம். ஆனால் அந்த ஞானம் எல்லாம் மார்க் எடுக்கிறது தான். சோதரம் மார்க் அப்படி அங்கே இருக்கிறதை எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறது போல ஞானம் தான் அது, உலக ஞானம். ஆனால் கர்த்தர் கொடுக்கிறது அப்படி இல்லை. தத் கர்த்தர் கொடுக்கிற ஞானம் தன் ஆத்துமாவை காப்பாற்றும், தன் ஆத்துமாவை அழிவிலிருந்து மீட்டுக்கொள்ளும் அந்த ஞானம். சோதரம் இன்னைக்கு அநேக வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நல்லா படிச்சிருந்தோம், கனவானா இருந்தும் அழிந்து போகிற மனுஷன் சோதரம், அவனுக்கு ஞானம் இல்லை என்றால் என்ன ஞானம்? வாழ்க்கையை குறித்த ஞானம், வாழ்க்கையின் பின்பு நடக்க குறித்த ஞானம் இல்லை என்றால் அவன் அழிந்து போகிற மிருகங்களுக்கு ஒப்பாயிருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஞானம் என்று எது சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, இந்த இந்த லைஃப் அல்டிமேட், அதாவது நம்முடைய வாழ்க்கையின் முடிவை பற்றி, இந்த வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை பற்றி, வாழ்க்கையின் நோக்கத்தை பற்றி அறிந்து கொள்ளணும். இல்லை நம்ம எல்லாம் ஆடு மாடு போற பிறந்தோம், வளர்ந்தோம், பண்ணோம், செய்தோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம், நாலு பேருக்கு மத்தியில நல்ல ஆசீர்வாதமா இருந்தோம், எல்லாருக்கும் மேல அப்படியே உயர்ந்து அந்த காரியங்கள் அல்ல, உயர்ந்திருந்தோம் என்று சொல்லி தன்மை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிற அந்த ஞானம் அல்ல கர்த்தரை கொடுக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுக்க வல்லவர். கர்த்தர் பயப்பட பய சொல்லி கொடுக்கிறீர்களா? அருமையானவர்களே, உள்ள பிள்ளைகளுக்கு ஞானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுங்க. எப்படி பயப்பட வேண்டும், எப்படி கர்த்தருக்கு பிரியமா இருக்க வேண்டும், எப்படி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில அவர் வளர்ந்தால் அவர்கள் வரும் நாட்களில் ஞானவான்களா இருப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் தான் ஞானத்தை பெற்று. பாருங்க, இன்னைக்கு எத்தனையோ பேர் உலகத்துல இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூலுக்கே போகாதவங்க பெரிய டிகிரி படிச்சவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னா கர்த்தர் கொடுத்த ஞானம். ஸ்கூலுக்கே போகாது, எப்படி ஒரு ஆளுக்கு டீச் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? தேவன் ஒரு மனுஷனுக்கு ஞானத்தை கொடுத்தார் அப்படின்னா தேவன் எப்ப கொடுப்பாரு? கர்த்தருக்கு அவர் பயப்படும் பயத்தில் இருக்கும் பொழுது கொடுக்கிறார். அந்த ஞானம் தான் உலகத்திலே பெரிய ஞானம். ஸோ அது இல்லாம இன்னைக்கு நம்ம படிக்கிறோம், மார்க் எடுக்கிறதுக்காக எம்பிபிஎஸ்க்கு இவ்வளோ மார்க் வேணும், இன்ஜினியருக்கு இவ்வளோ மார்க் வேணும், இதுக்கு இவ்வளோ மார்க் வேணும், அந்த மார்க் வேணும். சோதரம் மார்க்கை வச்சு என்ன பண்ண முடியும்? ஏட்டு சொரக்காய் கூட்டுக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏட்டுல தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம உயிரோடு இருக்கிறத ஏட்டுல தான் பார்க்க வேண்டியிருக்கு. சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்புறாங்க. நீ உயிரோடு இருக்கே சர்டிஃபிகேட் காட்டு, பெர்த் சர்டிஃபிகேட் காட்டு.
இல்லை நான் உயிரோடு இருக்கேன், இல்லை என் பெர்த் சர்டிஃபிகேட் காட்டு, அப்பதான் நம்புவேன், நீ தான் நான் நம்புவேன். சோதனை அந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கு. அதன்படினாலே உலக ஞானம் அல்ல, தேவன் கொடுக்கிற ஞானம் அவருக்கு பயப்படும் பயத்தில். இந்த அருமையான நாளிலே, அருமையான புதிய நாளிலே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒரு புதிய தேவ ஞானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு நாம் மாத்திரம் பிள்ளைகளையும் அந்த வழியிலே வளர்ப்போம். நாம் படி படி படின்னு இந்த பிள்ளைகளை டார்ச்சர் பண்ணி, ஓ படித்ததையே படித்து எழுதுனதையே எழுதி அப்படியே வாம் நல்லா படித்து சாப்பிட்டுட்டு அப்படியே போய் பேப்பரில் வாமிட் பண்ணணும் சோதனை. அப்போ அது மார்க் வந்துடும், அதை வச்சு தான் அந்த பிள்ளைகளை கணக்கு பண்ணுறோம். அப்படி கிடையாது. அந்த பிள்ளைகள் ஏற்கனவே ஆசீர்வாதம் பெற்றவர்கள், அந்த பிள்ளை ஏற்கனவே ஞானிகள். அந்த ஆண்டவர் அப்படித்தான் படைத்து வைத்திருக்கார். ஒரு பிள்ளை கர்த்தருக்கு பயந்து நடக்குமானா ஒருவேளை மார்க் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே அவர்கள் ஞானவான்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லும். அப்படின்னா அந்த ஞானம் எப்பொழுது ஒரு கர்த்தருக்கு பயப்படும் பயம், நன்மை எது தீமை எது, எதற்கு ஒதுங்கி போகணும், எது செய்யணும் எது செய்யக்கூடாது என்பதை அறிந்து செயல்படுறவன் தான் ஞானவான். அவனை கொண்டுதான் கர்த்தர் காரியங்களை செய்வார். அப்படியே அங்கிருந்து ஜெராக்ஸ் எடுத்து எங்க கொடுக்கறது இல்லை. சில சமயத்தில் அப்படித்தான் படிச்சது அப்படியே வாமிட் பண்ணிடணும், அப்படின்ட்டு அவர் பெரிய படிப்பாளின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது சோதனை. அது ஜெராக்ஸ் எடுத்துட்டு போயிடலாமே அதை விட. ஆனப்படினாலே ஞானம் என்பது தேவன் கொடுக்கிற ஞானம். அது என்ன தெரியுமா? தன் ஆத்மாவை காக்கிற ஞானம், எப்படி எங்கே எப்படி பேச வேண்டும் என்று சொல்லுகிற ஞானம். அது மாத்திரமே நம்மை வழிநடத்துகிற ஞானம், அநேகருக்கு ஜீவ வழி சொல்லுகிற ஞானம். அந்த ஞானத்தை தான் அந்த சாலமோன் பெற்றிருந்தான். இன்றைக்கு அருமையானவர்களே, ஞானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரிடத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை உங்கள் பிள்ளைகளையும் ஞானவான்களாய் மாற்றுவார். கர்த்தருக்கு பயப்படும் பயம் இருக்கிறதா? இன்றைக்கு சற்று யோசனை பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட பயத்திலே உங்கள் பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை இஷ்டம் போல் விட்டு கொண்டிருக்கிறீர்களா? இந்த கடைசி நாட்களிலே பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியாமல் நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் இருக்கிறோம். தன் இஷ்டப்பட்டு விழுகிற பிள்ளைகள்லாம் அது அடங்காமல் போகும். தன் இஷ்டப்படி விடுற பிள்ளைகள் அது கண்டிப்பா ஆபத்திலே போய் மாட்டிக்கொள்ளும். இந்த நாட்களிலே கர்த்தர் பயப்படும் பயத்தை சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். இனி வரும் நாட்களிலே தேவ ஞானம் என்ற ஒன்று நடக்காது. ஒப்பு கொடுப்போமா? கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ள நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க உம்முடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ள உமக்கு படி பயப்படும் பயத்தை கொடுக்க நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஞானவானாகிய அந்த சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உங்களுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்ய அவர்கள் ஞானவான்களாய் மாற்றி வரும் நாட்களிலே அநேகருக்கு ஞானத்தை போதிக்கிற பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதி. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதம், ஜீவன், சுகம், பல ஆரோக்கியத்தினால் நிரப்பும்படி செபிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேல தேவ ஞானத்தினால் நிரப்பும். கிருபைக்குள் மறையும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாரா. இந்த காலை வேளையிலும் புதிய ஆசீர்வாதங்களோடு எல்லாற்றுக்கும் மேல தேவ ஞானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாரா. கர்த்தர் பயப்படும் பயத்தை நீங்களும் குடும்பமும் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.